மாவட்ட தலைவர்கள் 2 பேர் இங்க வந்திருக்காங்க. சென்னை கிழக்கு, வட சென்னை கிழக்கு 2 சகோதரர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். தமிழ்நாடு முழுசும் ஏறக்குறைய 63 மாவட்டங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் புதிய மாவட்ட தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் எனது வாழ்த்துகள். தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு புது ரத்தம் பாய்ச்சப்பட்டிருக்கிறது. எல்லா மாவட்ட தலைவர்களும் மிகுந்த உற்சாகத்தோடு இருக்கிறார்கள். அதனால் நிச்சயமாக நாங்கள் மிக வேகமாக 2026 நோக்கி ஓடி வெற்றி பெறுவோம் என்பதை எங்களது உட்கட்சி தேர்தல் சிறப்பாக நடைபெற்று 2026 தேர்தலை நோக்கி வெற்றிகரமாக நாங்கள் செல்வதற்கு வழிவகுத்திருக்கிறது. அதே மாதிரி இன்று ஒரே நாடு ஒரே தேர்தல், மரியாதைக்குரிய சௌஹான் அவர்களும் மரியாதைக்குரிய சுனில் பன்சல் அவர்களும் எங்களுக்கு வழிகாட்டினார்கள். பொதுமக்களிடம் அதற்கான நம்பிக்கையை பெறுவதற்காக அத்தனை முயற்சிகளையும் நாங்கள் மேற்கொள்வோம். 2026 பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக ஒரு பலம் பொருந்திய கட்சியாக மாறி பாஜக ஆதரவு இல்லாமல் யாரும் ஆட்சி அமைக்க முடியாது என்ற ஒரு சூழ்நிலை இப்பொழுது கட்சிக்குள்ளும் தமிழகத்திற்குள்ளும் உருவாகி வருகிறது. ஏனென்றால் இன்று அண்ணன் ஸ்டாலின் மறுபடியும் மறுபடியும் போர் வாளா இருப்போம்னு சொல்றார். தமிழகத்தின் உரிமைகளை பல இடங்களில் விட்டு கொடுத்ததற்கு அவர்களை மக்கள் மன்னிக்க மாட்டார்கள். அது கச்சத்தீவா இருக்கட்டும், கச்சத்தீவை ஏன் விட்டு கொடுத்தீர்கள்? போர் வாளா இருப்பேன்றீங்க. காங்கிரஸுக்கு வால் பிடிப்பவர்களாக இருந்து, வாளா இருப்பேன் வால் பிடிப்பவர்களாக இருந்து கச்சத்தீவை தாரை வார்த்தீர்கள் அன்று. அதே மாதிரிதான் இன்னைக்கு நீதிமன்றங்கள் முல்லை பெரியாரின் உயரத்தை உயர்த்தலாம்னு சொன்னாலும் உங்க கூட்டணி கட்சி ஆட்சி செய்யறது மறுக்கிறார்கள். தமிழகத்தின் உரிமை அங்கே பாதிக்கப்படுகிறது. அதே போலதான் காவிரி ஆற்றில் இன்னைக்கு தமிழகத்தின் பங்கை சரியாக பெறாமல் அது உரிமை பாதிக்கப்படுகிறது. முதல் முதலில் நீட்டை பத்தி பேசும்பொழுது நீங்கள் தான் ஆட்சியில இருந்தீங்க, அப்போ உரிமையை பறி கொடுத்தீர்கள், இன்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள். அதே போலதான் இன்னைக்கு டங்ஸ்டனும் அப்படிதான். முதல்ல நீங்க உரிமையை பறி கொடுத்து விட்டு அப்புறம் நாங்க உரிமையை பெற்று தருகிறோம், பெற்று ஹைட்ரோ கார்பன் அப்படிதான். அதனால திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தின் உரிமை ஒவ்வொன்றையாக விட்டு கொடுத்து அவர்கள் இன்று கையாலாகத்தனத்தோடு நின்று கொண்டிருக்கிறார்கள். வாய் வார்த்தைகளில் ஒரு வேங்கை வயலில் உண்மையான குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியவில்லை என்றால் நீங்கள் என்ன ஆட்சி நடத்துகிறீர்கள்? அதே மாதிரி இன்னைக்கு அன்பில் பொய்யாமொழி பள்ளிகள் எல்லாம் நாங்க உயர்த்திட்டோம்னு சொல்றாரு. பள்ளிகளின் நிலைமை மிக மோசமாக இருக்கிறது. ஒரு கம்ப்யூட்டர் படிக்க சென்ற மாணவன் ஷாக் அடிக்கிற அளவுக்கு அரசாங்க மருத்துவமனைகளில் கட்டமைப்பு இருக்கிறது என்றால் மிக வேதனையாக இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
போயிட்டு வந்திருக்கீங்க, என்ன நடந்தது?
ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்னு வந்து கலந்துருக்கீங்க. என்ன நடந்தது?
இல்ல, டெல்லி போனது ஒரே நாடு ஒரே தேர்தலை பற்றிய ஒரு விழிப்புணர்வை நாட்டு மக்களிடம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்ச்சி. ஒவ்வொரு மாநிலத்திற்கும் ஒரு ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர்கள் அவர்கள் பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அதில் மாநிலத்தின் ஒருங்கிணைப்பாளராக தமிழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் நானும், இணை ஒருங்கிணைப்பாளர்களாக சகோதரர்கள் நாராயணனும் அர்ஜுனமூர்த்தியும் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னைக்கு மிகவும் ஒரு நல்ல ஆரோக்கியமான ஒரு கூட்டம். எப்படி பாமர மக்கள், கிராம மக்கள், பொதுநலவாதிகள் இவர்கள் எல்லாம் ஒரே நாடு ஒரே தேர்தல் மக்களுக்கு எவ்வளவு பலன் தரும், மக்களுக்கு எவ்வளவு பலனுடையதாக இருக்கிறது என்பதை தெளிவாக எடுத்துச் சொல்வதற்கு பல கூட்டங்கள் நடத்த போகிறோம், கருத்தரங்கங்கள் நடத்த போகிறோம், ஓரங்க நாடகங்கள் நடத்த போகிறோம். மக்களுக்கு உண்மை தெரிய வேண்டும் என்பதற்காகத்தான். திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற கட்சிகள் எதிர்வினை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். இல்லை, மக்களுக்கு பொருளாதாரத்திலும் மக்களுக்கு வாழ்வாதாரத்திலும் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் மிக பயனுள்ளதாக இருக்கும் என்பதை வலிமையாக பதிவு செய்ய இருக்கிறோம்.
டெல்லி தலைமை எப்படி பாக்குது பாஜகவோட செயல்பாடுகளை?
நன்றாகத்தான் பார்த்து கொண்டிருக்கிறோம். அழகா நாங்க மாவட்ட தலைவர்களை தேர்ந்தெடுத்து புதிய ஓட்டத்தை ஓடிக்கொண்டிருக்கிறோம். டெல்லி தலைமை எங்களுக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறார்.
உத்தரகாண்ட் மாநிலத்தில முதல் முறையா இந்த பொது சிவில் சட்டம் அமல்படுத்திருக்காங்க. மற்ற மாநிலங்கள்ல ஏதாவது
இல்ல, பொது சிவில் சட்டம் என்பது ஒரு ஆரோக்கியமான என்பதை ஒவ்வொரு மாநிலங்களாக உணர ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆனா தமிழ்நாட்டுலதான் எதற்கெடுத்தாலும் சட்டமன்றத்துல ஒரு எதிர்வினை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்களே தவிர எல்லாவற்றிலும் எல்லா திட்டங்களிலும் உள்ள உண்மைத்தன்மையை புரிந்து கொள்ள வேண்டும் என்பது எனது கருத்து.
அதே மாதிரி ஆரம்பி வந்து ஒரு பழங்குடியின சேர்ந்த ஒரு ஒருத்தர் தான் வந்து முதல் பட்டியல் சேர்ந்தவர் தான் ஒரு முதல்வராக வரணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி?
இல்ல, நாங்க ஏற்கனவே நாங்க சொன்னதான், நாங்க அண்ணன் ஸ்டாலின்டே கேட்டோம், ஒரு துணை முதலமைச்சரையாவது பட்டியலின சகோதரர்கள் இப்ப கொடுத்தா என்ன அப்படின்னு கேட்டோம். அண்ணன் திருமாவளவன் கேட்க மாட்டாரு, நாங்க கேட்டுக்கொண்டு இருக்கிறோம். அதனால ஆட்சியில் பங்கு கேட்கலாம். அதனால எல்லாருக்கும் ஒரு சம உரிமை, சமூக நீதி பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதுதான் நமக்கு.
இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வந்து 2025 சாத்தியமாகும்.
இல்ல, 26ல இல்ல, அதுக்கு என்ன கால அவகாசம் இருக்கிறதா? தடக்கு படக்கெல்லாம் செய்யல, அதற்கான வழிமுறைகளை நெறிமுறைகளை வகுத்துதான் செய்ய போகிறார். நன்றிப்பா.